தவறுகளின் நகைச்சுவை. அமைதியான ஒரு இந்திய கிராமத்தில் சங்கர் என்ற பூசாரி வாழ்ந்தார். அவர் பக்தியும் ஒழுக்கமும் காரணமாக அனைவராலும் மதிக்கப்பட்டார். ஒவ்வொரு நாளும் சூரிய உதயத்திற்கு முன் அருகிலுள்ள ஆற்றில் நீராடி மந்திரங்கள் ஜபிப்பார். அவரது வாழ்க்கை எளிமையுடன் இருந்தாலும் வீட்டிற்கு திரும்பும் வழியில் காய்கறி தோட்டம் வழியாக செல்வது ஒரு பழக்கமாக இருந்தது. அங்கு அவர் சில காய்கறிகளை எடுக்கத் தொடங்கினார். சங்கர் இதை சிறிய விஷயமாகவே எண்ணினார். தோட்டக்காரர் இருந்திருந்தால் காய்கறிகளை மகிழ்ச்சியுடன் கொடுத்திருப்பார் என்று எண்ணினார். ஆனால் உண்மையில் இது திருட்டு. தோட்டக்காரர் தினமும் காய்கறிகள் குறைந்து வருவதை கவனித்தார். சந்தேகத்தில் ஆழ்ந்து உண்மையை அறிய ஒரு திட்டம் போட முடிவு செய்தார். அடுத்த இரவு அவர் தோட்டத்தில் விழித்திருந்து காத்திருக்க தீர்மானித்தார். அந்த இரவு தோட்டக்காரர் கம்பியுடன் காய்கறி தோட்டத்தில் மறைந்து கொண்டார். நிலவொளி மெதுவாக தோட்டத்தில் பரவியது. காற்றின் சலசலப்பு தவிர எந்த சத்தமும் இல்லை. தோட்டக்காரரின் இதயம் வேகமாக துடித்தது. திருடன் வந்து பிடிபடுவான் என்ற எதிர்பார்ப்பு அவனை கவலையுடன் காத்திருக்க வைத்தது. அடுத்த நாள் காலை சங்கர் வழக்கம் போல ஆற்றில் நீராடி தோட்டம் வழியாக வந்தார். அவர் நான்கு கத்திரிக்காய்களை பறித்தார். அந்த நேரத்தில் தோட்டக்காரர் தனது ஒளிந்திருந்த இடத்திலிருந்து பாய்ந்து சங்கரின் தலையில் கம்பியால் அடித்தார். ஓ சிவா என்று கூப்பியவாறு சங்கர் தரையில் விழுந்து மயங்கினார். அந்த அமைதியான காலை ஒரு பெரிய சத்தத்தால் சிதறியது. தோட்டக்காரரின் கோபம் உடனே கரைந்தது. விளக்கை கொண்டு வந்து பார்க்கையில் அது அவருடைய கிராம பூசாரி சங்கர் என்பதைக் கண்டார். பயத்தில் நடுங்கினார். நான் பூசாரியை கொன்றுவிட்டேனோ என்ற எண்ணம் அவனை உலுக்கியது. அவரை எழுப்ப முயன்றும் பலனில்லை. தண்டனையின் பயத்தில் தோட்டக்காரர் குடும்பத்தையும் கிராமத்தையும் விட்டு ஓடிப்போனார். இதற்கிடையில் காலை காற்றின் குளிர்ச்சி சங்கரின் முகத்தில் பட்டதும் அவர் மெதுவாக உணர்வுக்கு வந்தார். நடந்ததை நினைத்ததும் வெட்கம் வந்தது. நான் திருட்டில் சிக்கியதை கிராமத்தார் அறிந்துவிட்டால் என்ன செய்வார்கள் என்ற அவமானம் அவரை தாங்க முடியாமல் செய்தது. உடனே கிராமத்தை விட்டு சந்நியாசி வேடமிட்டு அலைந்து திரிந்தார். சங்கர் திரும்பி வராததால் அவரது மனைவி கவலைப்பட்டார். கிராமவாசிகளுடன் அவர் தேடிக்கொண்டிருந்தார். அவர்கள் ஆற்றங்கரையில் சங்கரின் பையை கண்டனர். உடல் எங்கும் இல்லாததால் அவர் மூழ்கி இறந்துவிட்டார் என்று அனைவரும் நம்பினர். துக்கத்தில் மூழ்கி சடங்குகளையும் செய்தனர். கிராமம் முழுவதும் சோகத்தில் மூழ்கியது. தோட்டக்காரர் இந்நேரம் சந்நியாசியாக வேடமிட்டு நாடு முழுவதும் அலைந்தார். குற்ற உணர்வு அவனை நாள்தோறும் வாட்டியது. குடும்பத்தை பார்க்க விரும்பினாலும் தண்டனையின் பயத்தில் திரும்ப வர முடியவில்லை. ஒரு வருடம் கழித்து வேடமிட்டவாறே தனது கிராமத்திற்கு திரும்பினார். ஆனால் மக்கள் அவரை கொலைக்காரனாக எண்ணினர். அவர் சங்கரை கொன்று உடலை எரித்துவிட்டார் என்று மக்கள் நம்பினர். தோட்டத்தில் எலும்புகள் கிடைத்ததாகவும் பேசினர். அவமானத்தில் திளைத்த தோட்டக்காரர் சங்கர் இன்னும் உயிருடன் இருப்பார் என்று நம்பினார். உண்மையை நிரூபிக்க அவரை தேட வேண்டும் என முடிவு செய்தார். சங்கரும் சந்நியாசியாகவே வேடமிட்டு அலைந்து கொண்டிருந்தார். இருவரும் ஒரு வழியில் சந்தித்தனர். தோட்டக்காரர் உடனே சங்கரை அறிந்து அவன் பாதத்தில் விழுந்தார். சங்கர் குழப்பத்தில் தனது திருட்டு, வெட்கம், கிராமம் விட்டு சென்றதன் காரணம் ஆகிய அனைத்தையும் வெளிப்படுத்தினார். தோட்டக்காரரும் தனது அடையாளத்தை வெளிப்படுத்தி மன்னிப்பு கேட்டார்.
சங்கர் இரக்கத்துடன் தோட்டக்காரருடன் கிராமத்திற்கு திரும்பினார். இருவரும் யாத்திரைக்கு சென்றோம் என்ற கதையைச் சொன்னார்கள். நீண்ட காலம் கழித்து அவர்களை உயிருடன் கண்ட கிராமவாசிகள் ஆச்சரியமடைந்தனர். குடும்பங்கள் சந்தோஷத்தில் கண்ணீர் வடித்தன. உண்மை மட்டுமே இறுதியில் அமைதியையும் ஒன்றுபாட்டையும் கொடுத்தது.